இந்த கிராமத்தோட என்ட்ரன்ஸ்ல ஒரு பெரியவர் மரத்துக்கடியில உட்கார்ந்துருக்காரு. இந்த கிராமத்துல குடியேறதுக்காக ஒருத்தர் அங்க வந்தாரு. அவர் அந்த மரத்துக்கடியில உட்கார்ந்துருக்க பெரியவரை பார்த்து, ஐயா, நான் பக்கத்து கிராமத்துல இருந்து வர்றேன், இந்த ஊர்ல குடியேறலான் இருக்கேன், உங்க ஊர் பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, ஓ அப்படியா, பக்கத்து கிராமமும் நல்ல ஊர் தானே, அந்த ஊரை விட்டு எதுக்கு இங்க வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த ஆள் சொல்றாரு, ஏன் ஊரா, அது ஊர் ரொம்ப மோசமான ஊர், அங்க இருக்க மக்கள் எல்லாமே ரொம்ப போராம பிடிச்சவங்க, அந்த ஊர்ல எனக்கு நிம்மதியே இல்லை, அதனாலதான் இங்க வந்திருக்கேன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, ஓ அப்படியா, இந்த ஊரும் அப்படிதான்ப்பா, இங்க இருக்க மக்களும் போராம பிடிச்சவங்க தான், இங்க யாருமே சந்தோஷமா இல்லை, இங்க வந்தேனாலும் உன் நிம்மதி போயிரும், அதனால நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த ஆள் சொல்றாரு, ஓ அப்படிங்களா, உண்மையை சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க, இந்த ஊருக்கு வந்தும் மறுபடியும் நிம்மதியை தொலைக்க நான் விரும்பல, நான் வேற ஏதாவது ஊர் பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த ஊரை விட்டு கிளம்புறாரு. அடுத்த நாள் இன்னொருத்தர் இந்த கிராமத்துக்கு வராரு. இந்த பெரியவர்கிட்ட அதே மாதிரி, ஐயா ஐயா இந்த ஊர் எப்படி, நான் இங்க குடியேறலான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இங்க குடியேறலான் இருக்கீங்களா தம்பி, ஏன் உங்க ஊர் சரியில்லையா அப்படின்னு அந்த பெரியவர் கேட்க, அதுக்கு இவர் சொல்றாரு, அச்சச்சோ என் ஊரா, என் ஊர்ல இருக்க எல்லா மக்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருவர் ரொம்ப உதவிப்பாங்க, ரொம்ப நிம்மதியான ஊர் என்னோட ஊரு, ஆனா என்னோட வியாபாரத்தை பெருக்கிறதுக்காக நான் இந்த ஊருக்கு வரலான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த பெரியவரும், ஆமா தம்பி, இந்த ஊரு உங்க ஊரு மாதிரியே ரொம்ப சந்தோஷமான ஊரு, மக்களும் ரொம்ப நல்லவங்க, நீங்க தாராளமா குடி வரலான்னு சொல்றாரு. இதை கேட்ட அவரும் அந்த ஊருக்குள்ள போயிட்டாரு. இப்படிதாங்க நம்ம இந்த உலகத்தை எந்த கண்ணோட்டத்தோட பாக்குறோமோ இந்த உலகமும் நம்மளையும் அதே கண்ணோட்டத்தோட பார்க்கும். மற்றவர்கள் மேல இருக்க குறைய மட்டுமே பார்த்துட்டு இருந்தா மற்றவர்களும் நம்ம மேல இருக்க குறைய மட்டுமே பார்ப்பாங்க. அதனால நிம்மதியா வாழணும்னா ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட மற்றவங்கள பார்க்கறது ரொம்ப முக்கியம்.